Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு சட்னி பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வல்லாரைக்கீரை குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கு அதிகமாக உதவுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளைப்போக்கு, வயிற்றுப்புண் இதுக்கெல்லாமே இந்த வல்லாரைக்கீரை நல்லதுன்னு சொல்கிறாங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வயலில் ஃப்ரெஷ்ஷாக வந்தது, இப்போ தான் பறிச்சுக்கிட்டே வந்தோம். இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை இந்தளவு க்ளீன் பண்ணால் போதுங்க. இந்த தண்டெல்லாம் அப்படியே இருந்தாலும் போதும். மிக்சியில் தானே அரைக்க போகிறோம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சு பல்லு சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. ஒரு ஆறு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வல்லாரையை சேர்த்துக்கலாங்க.
ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க. இந்த கீரை கொஞ்சம் சுண்டி வரட்டும். அப்புறம் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போயே உப்பு சேர்த்தோம்னா உப்பு அதிகமாக போயிருங்க.
இப்போ பாருங்கள், கீரை நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ் இவ்வளோதாங்க. எவ்வளோ கீரை வச்சோம் இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ குறைஞ்சி வந்துருச்சுன்னு. இப்போது ஒரு ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் கீரையோடு சேர்த்து நல்லா வணங்கட்டும். இப்போது இந்த கீ சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ உப்பு சேர்த்தோம்னா அதோட அளவு நமக்கு நல்லா தெரியுங்க. முதலே சேர்த்துருந்தோம்னா கீரை நிறைய இருந்துச்சு, அதனால நம்ம கொஞ்சம் உப்பை ஜாஸ்தியாக சேர்க்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இவ்வளோதாங்க. இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு கீத்து தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. அடுத்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு அளவு புளியவும் சேர்த்துக்கலாம். இது இந்த சூட்டுலேயே இந்த பச்சை மிளகா வணங்கினா போதுங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து முன்னாடியே நம்ம வெங்காயம் தக்காளி வணக்கும் போது கூட வணக்கிடலாம். நானும் இதை பச்சையாக போட்டு தாங்க அரைப்பேன். உங்களுக்கு வேணும்னா இதை வெங்காயம் தக்காளி நம்ம பூண்டெல்லாம் வணக்கிறோம் இல்லைங்களா, அதோடய சேர்த்து போட்டு வணக்கிடலாங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து ரெண்டு பர்பஸ் சேர்க்குறோங்க. ஒன்று வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்கு, இன்னொன்று வந்து சட்னியை இன்னொரு நேரம் வச்சு சாப்பிட்றதுனா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக புளி சேர்த்துக்கிறோங்க. இப்போ சேர்த்துட்டு சூடாறினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுற வல்லாரைக்கீரை சட்னி ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.